தற்பொழுது உள்ள நிலவரப்படி சில நட்சத்திர வேட்பாளர்கள் முன்னிலையில் இருப்பதாகவும் தற்பொழுது தொடர்ந்து பேசப்பட்டும் வருகிறது. அந்த நிலையில்தான் மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார் அப்படின்னும், அதனைத் தொடர்ந்து தென் சென்னை பகுதியில் திமுக வேட்பாளரான தமிழச்சி தங்கப்பாண்டியன் முன்னிலையிலும் இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விசிகவினுடைய வேட்பாளரான தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் முன்னிலையும் வகிக்கிறார். அதனைத் தொடர்ந்து பாமக வேட்பாளரான தங்கர்பச்சன் அவர்கள் கடலூர் தொகுதியில் முன்னிலையும் வகிக்கிறார். இதனைத் தொடர்ந்து பல நட்சத்திர வேட்பாளர்கள் முன்னிலை வகிப்பார்களா அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில் பெருமளவு எதிர்பார்க்கப்பட்டும் வருகிறது. அதனைத் தொடர்ந்து நெல்லை மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் அவர்களும் முன்னிலையில் வகிக்கிறார். எனவே தொடர்ந்து அப்படி வேட்பாளர்களும் பலரும் காத்து கொண்டிருக்கின்றனர். தொண்டர்களும் அப்படி அவர்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்களா அப்படின்ற எதிர்பார்ப்பும் பெருமளவில் காத்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.